இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன எடுத்தோன்னுமே கையில் பூண்டுன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி இதை பற்றி தான் வீடியோ போட போகிறேன். ஸோ அதான் கையில் வச்சுருக்கேன். வாங்க வீடியோ போட போகலாம். இது வந்து கம்பு ரெடியாக இருக்குது, பூண்டு, இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். சரிங்களா, வாங்க வீடியோ போட போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்தா இருக்குது. இது வந்து இப்போ நம்ம காய வச்சது. இது வந்து ப்ரீடிங் பாக்ஸ், எல்லாமே ப்ரீடிங் பாக்ஸு. இப்போ காய வச்சு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரீடிங் பாக்ஸ் நம்ம காய வச்சு பக்காவாக இது பண்ணிடுவோம். சுத்தம் அசுத்தமாக இருக்காது, சுத்தமாக தான் இருக்கும். சரிங்களா, இதாக இருக்குது ப்ரீடிங் பாக்ஸ் நம்ம காய வச்சுக்கிட்டு இருக்கோம். இது இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருவோம். அந்த பூண்டு காமிச்சோன்னே அது இதில் தான் போட போகிறேன். நம்ம வச்சுருவோம் தண்ணி ஊற்றுனதில். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், தான் போக போகிறோம். ஓகேங்களா. இது வந்து மஞ்சள், மஞ்சள் கொஞ்சோண்டு, மஞ்சள் ரொம்ப போடுறதில்ல, கொஞ்சோண்டு மஞ்சளும் கொஞ்சோண்டு பூண்டும் போட போகிறோம். சரிங்களா. அதாவது கொஞ்சோண்டு பூண்டும் கொஞ்சோண்டு மஞ்சளும் போட போகிறோம். அதாவது ரொம்ப போடுறதில்ல, அது லிமிட்டாக தான் போடுவோம். சரிங்களா. வாங்க வீடியோ போட போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து புறாவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். நல்லா வெயிலில் காய வச்சா தண்ணி ஊற்றுறோம். நீங்களே பார்த்தீங்க, வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஓகேவா? போதும் விடு, போதும் விடு. கொஞ்சம் ஊற்றுறியா? போதும் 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 போதும். ஸோ இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கையில் பூண்டு இருக்குது, சும்மா அதை போடுவோம். அதில் அதை போடுவோம். கொஞ்சம் மதக்கட்டை கொஞ்சம் நேரம் ஆகட்டும். கொஞ்சம் பூண்டு போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளையும் போடுவோம். ஸோ பூண்டும் போட்டாச்சு, மஞ்சள் தூளும் போட்டாச்சு. இது பாருங்களேன், டர்மரிக்னு சொல்லுவாங்க மஞ்சள் தூள். ஸோ இன்றைக்கி இது இவ்வளவு போதும். நம்ம இப்போ புறா கூண்டை திறந்து விட்ருவோம். எல்லாம் அவரோட காய்ச்சிருக்கு. நாலு மணிக்கு ஒரே நேரம் தான் திறந்து விடுறது, ரெண்டு நேரம் திறந்து விடல. ஸோ ரொம்ப நேரம் ஆச்சு, நம்ம திறந்து விட்ருவோம். சரிங்களா, வெயிட் பண்ண வேணாம். அதுக்கான இறையெல்லாம் ரொம்ப ரெடியாக. மஞ்சத்தூள், அரிசி, கம்பு போட்டுட்டு மஞ்சத்தூள். ஓகேங்களா, இன்னும் கொஞ்சம் போடுவோம், ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வீட்டில் ஆள் இல்லை, அதனால் நம்ம நான் நானே போய் திற கூண்டை திறந்து விட போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஆட்டோமேட்டிக் வீடியோவில் வச்சு நானே கூண்டை திறந்து போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா. ஸோ வீடியோ நான் வந்து புறா கூண்டை திறக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து ஓரளவு திறந்து விட்டாச்சு. ஓகேங்களா, இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. புறாலாம் அங்கிட்டு தண்ணி மேய்ஞ்சிக்கிட்டு தெரியுதா? புறாலாம் அங்கிட்டு தண்ணி குடிக்குது பாருங்கள். நம்ம வச்ச மஞ்சள் தண்ணி, பூண்டு தண்ணி எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்கு. பூண்டு அதில் கூட மஞ்சள் தண்ணி குடிக்குது. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் கேமரா திருப்பினீங்கன்னா அந்த ஒரு கூண்டு இருக்குது பாருங்கள். நம்ம அதையும் திறந்து விட்ருவோம். சரிங்களா, அதுலேயும் புறாக்கள் இருக்குது.
ஸோ நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஃபீமேல், இது புதுசு, இது வெளியே விடுவோம். சரிங்களா? ஸோ ஓவரால் எல்லா புறா இறங்கிருச்சு. இதில் ஒரு புறா பாதி புறா அதில் இருக்குது. அது இறங்க தெரியாமல் நிற்கிது. எல்லாமே திறந்து விட்டாச்சு. கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறதுக்கு பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பூண்டு தண்ணி பார்த்தீங்களா, ஒன்று ஒன்றா இறங்கி அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா இறங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு தண்ணி வச்சுருக்கோம்ல, அது பூண்டு தண்ணி மஞ்சள் தண்ணி ரெண்டுமே குடிச்சிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ரெண்டுமே குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அது உள்ளே இருக்க ரெண்டு புறாக்கள் இருக்குது, நம்ம அதையும் விரட்டி விட்ருவோம். இப்போ வந்து பொட்டுக்களை இற கம்பெல்லாம் போட்டுருவோம். இப்போ இப்போ நம்ம வச்ச பூண்டு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி நல்லா இது பண்ணணும். இங்கே பாருங்கள், இன்னும் வர தெரியாமல் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஸோ ஒன்று இறங்கிருச்சு, இந்த ரெண்டு இருக்குது. இங்கே உள்ளதெல்லாம் நேற்று கொடுத்துட்டேன். இதில் தான் ஒரு புறா இருந்துச்சு, ஒரு சட்டு நேற்று கொடுத்துட்டேன். அதனால தான் வேற ஒன்றும் இல்லை. இது ரெண்டு கொஞ்சம் நேரத்தை நேரம் ஆகும் போல இருக்குது இறங்குறதுக்கு. நம்ம வீடியோ பார்த்து பண்ணுவாங்க. ஸோ இதான் புறாக்கள், அவ்வளோதான் இருக்குது. நிறையா இது இதில் போச்சு. மஞ்சள் தண்ணி, மஞ்சள் தண்ணி இருக்குது பாருங்கள். மஞ்சள் தண்ணி, பூண்டு தண்ணி. சரிங்களா? இப்போ வந்து நம்ம இற வச்சுருவோம். எப்போதுமே இந்த டயத்தில் நம்ம இது பண்ணுவோம். சரிங்களா? இந்த ரெண்டு புறா வந்து இறங்காமல் இருக்குது. இந்த டைம் வந்து அந்த அந்த ஃபீமேல் அது. ஸோ இதெல்லாம் கொண்டை, இதெல்லாம் மேல் கொண்டை, இது வந்து ஃபீமேல். இது வந்து இப்போ புதுசாக இப்போ வாங்கினது. அது என்னென்னு தெரில, நேற்று வச்சு இறங்கி எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை, என்ன காரணம்னே தெரில. வழி தெரியாமல் நிற்கிது என்னன்னு தெரியல. சரிங்களா? இது வந்து மேலு, மேலே நம்ம பிடிச்சி போட்டுருவோம். நம்ம முதல்ல அடிச்சு பார்க்குறோம், அது இறங்கவே இல்லை. அதனால் நம்ம பிடிச்சி போட்டுருவோம். சரிங்களா? இதை பிடிச்சி போட்டாச்சு. இது வந்து மேலு, இது எல்லாமே மேலே தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஃபீமேல் நம்மள்ட்ட இல்லைன்னு. ஸோ இது அவ்வளோதான் புறா நிற்கிது. நம்ம போவாங்க மஞ்சள் தண்ணி போய் பார்ப்போம். முதல்ல போட்ட பூண்டு மஞ்சள் தண்ணி எல்லாமே எக்ஸ்ட்ராக்ட் ஆயிருங்க மேடம். எக்ஸ்ட்ராக்ட் தான் நல்லா கரைஞ்சிருக்கும். சரிங்களா? கொஞ்சம் நம்ம பொட்டுக்கொள்ளையும் அரிசியும் போட்டுருவோம். இப்போ கொஞ்சோண்டு நம்ம அரிசி போடுவோம். அரிசி அரிசி போடுறோமா? அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா கம்பு. அரிசி போட்டோம் முதல்ல. இப்போ கொஞ்சோண்டு கம்பு போடுறோம். அரிசி போட்டோம். இப்போ முதல்ல இப்போ கொஞ்சோண்டு கம்பு. சரிங்களா? அடுத்து பொட்டுக்கடலை இருக்குது. ஃபீமேல் தான் நேற்று வாங்கினது, என்னென்னு தெரியல. இது இறங்கி எடுக்கல, தண்ணி குடிக்கல, சும்மா அங்கிட்டு போய் தனியாக நிற்கிது. புறாலாம் அங்கிட்டு மேயுது. இந்த புறா மட்டும் ரெண்டு புறாக்கள் மட்டும் அங்கிட்டு தனியாக நினச்சிக்கிட்டு என்ன காரணம்னு தெரியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஆமாம், நீங்கள் கெஸ் பண்ணுறது கரெக்டு தான், பொட்டுக்கடலை தான். ஸோ புறாக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு எப்படி பிரியாணி பிடிக்குமோ அது மாதிரி புறாக்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பொட்டுக்கடலை. நம்ம பொட்டுக்கடலை போட போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. ஸோ நம்ம வீடியோ இந்த எதுக்காண்டி போடணும், நம்ம எப்போதுமே நல்ல ஊட்டச்சத்து தான் கொடுக்குறது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு பக்கம் கம்பு இருக்குது, ஒரு பக்கம் அரிசி, ஒரு பக்கம் பொட்டுக்கடலை, இதெல்லாம் மஞ்சள் தண்ணி இது மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். அப்படி இருந்தால் நிறையா புறாக்கள் சாகுது, எதனாலன்னு தெரில. ஸோ நம்ம பொட்டுக்கடலை கொடுத்தோம். பொட்டுக்கடலை தின்னு பாருங்க எப்படி திங்குதுன்னு. ஸோ நம்ம போல் பொட்டுக்கடலை கொட்டிடுவோம். சரிங்களா? இந்த பொட்டுக்கடலை கொட்டியாச்சு. எல்லாம் பொட்டுக்கடலை வேகமாக திங்கி பாருங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக திங்குது பாருங்க. இதில் இன்னும் ஒரு புறா மட்டும் இறங்கலை. அதில் இப்போ தான் இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
பொட்டுக்கடலை போட்டாச்சு. ஸோ பொட்டுக்கடலை தின்னுட்டு கண்டிப்பாக நம்ம வந்து வச்ச பூண்டு தண்ணி இஞ்சி தண்ணி தான் கொடுத்துருவோம். ஒரு நண்பருக்கு நான் thank you சொல்லியிருக்கேன். அவர் சொல்லி தான் நான் பூண்டு அரைய அரைச்சி போட்டேன். பூண்டோட சேர்த்து மஞ்சள் தண்ணி போட்டாங்கன்னா ஒரு புறா குடிக்குது. இதெல்லாம் ஆன்டிபயோட்டிக் தான். இப்போ இவ்வளோ நம்ம எதுக்கான இந்த வீடியோ போகிறோம்னா, இவ்வளோ தூரம் நம்ம நல்லா வளர்த்துமே சில புறாக்கள் சுக்கா வந்து போடுறது, தலை சுத்தல். நேற்று ஒரு தலை சுத்தல் வீடியோ பார்த்துருப்பாங்க. நேற்று ஒரு தலை சுத்தல் கொடுத்துட்டேன். இவ்வளோ தூரம் வளர்த்து நம்மள்ட்ட இந்த புறாக்கள் நிற்கிது இல்லை ஒழுங்கா. அதான் ரொம்ப வேதனையாக கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you so much. தா வீடியோ முடிகிற நேரத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் நம்ம தலைவர் வந்துட்டார். இப்போ தான் ஒரு புறா, எல்லா புறா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு புறா மட்டும் கடைசியாக வரும். அந்த அது பார்த்தீங்களா மேலே அங்கிட்டு போகுது, இது பக்கா மேலு. ஆனால் அது அந்த வர்றது ஃபீமேலான்னு தெரியலை, எனக்கு டவுட்டாகவே இருக்குது ப்ரோ. இது பக்கா மேலு, ஆனால் இந்த இது ஃபீமேலான்னு தெரியல. இப்போ தான் கூண்டை விட்டு அது லாஃப்ட்டை விட்டு இறங்கி வருது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், நம்ம ஃபீமேல், இது புது ஃபீமேலு, என்னென்னு தெரில. அது ரொம்ப தனியாக தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் இறைய எடுக்குது. நேற்று பூரா பட்னியாக இருந்துச்சு, இப்போ தான் இறைய எடுக்குது. இது ஃபீமேல் தான். மொத்தம் வந்துட்டு ஒரு ஃபீமேல் தான் இருக்குது. நான் ஏற்கனவே கேட்டிருப்பேன். இன்றைக்கி ஒரு புற இடத்துல புறா வரும்னு நினைக்கிறேன். வந்தோன்னே நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக தப்பான நீங்கள், அதாவது பொட்டுக்கடலை, அரிசி, கம்பு இதெல்லாம் போடுறோம், அப்புறம் தண்ணி வைக்கிறோம், பூண்டு தண்ணி, இஞ்சி தண்ணி வைக்கிறோம். இதை பற்றி உங்கள் வீடியோ கருத்து என்னென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, நேற்று தான் இன்றைக்கி தாங்க இது இறைய எடுக்குது. புது ஃபீமேல். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டு போனால் புது, இன்றைக்கி தான் இறைய எடுக்குது. இவ்வளோ நாள் இறைய எடுக்கலை. சரிங்க friends, okay, thank you thank you so much, thanks for வாட்சிங். இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன், ஓகேவா?